ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் சூலூரில் வந்துட்டு ஒரு தோட்டம் வந்து சேலுக்கு வந்திருக்குது. ஸோ சூலூர் புது பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு எக்ஸாக்டாக 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்துட்டு இந்த தோட்டம் இருக்குது. ஸோ KMCH hospital வந்து எல்லாருக்கும் தெரியும் சூலூரில். ஸோ அதை தாண்டினோடனே லெஃப்ட் ஒரு கட்டு போகும். அந்த கட்டில் லாஸ்ட்டு போனோன்னா திருப்பி ரைட்டில் ஒரு ரோடு போகும். அந்த ரைட்டில் வந்துட்டு லெஃப்ட் சைடில் தோட்டம் வந்துட்டு ரோட்டு மேலேயே இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு தோட்டம் வந்துட்டு தோட்டம்ல இங்கே இருக்க எல்லாமே லேண்டெல்லாம் வந்து செம பீக்கில் போயிட்டு இருக்குது. ஏன்னா இங்கே வந்துட்டு செம டெவலப்பிங் சிட்டியாக மாறிட்டு இருக்குது. புல்லு, ப்ரொப்பல் அந்த மாதிரி எல்லா கம்பெனியும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டுருக்காங்க. பக்கத்துலேயே வந்துட்டு RVS college, KMCH hospital, Sulur bus stand இந்த மாதிரி எல்லாமே இந்த இடத்துல இருக்கனால வந்துட்டு இங்கே லேண்ட் வேல்யூ எல்லாம் வந்துட்டு செம்ம பீக்கில் போயிட்டுருக்குது. ஸோ பீக்கில் போனாலுமே வந்துட்டு இங்கே வாங்குறதுக்கான லேண்ட்ஸ் வந்துட்டு யாருமே கொடுக்கறதில்ல. எல்லாம் அவங்க Investment பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஃப்யூச்சரில் வந்துட்டு இங்கே ரேட் ஏறும் அப்படிங்கிறனால. ஸோ இந்த இடத்துல நமக்கு இன்றைக்கி ஒரு தோட்டம் வந்திருக்குது. இந்த தோட்டத்தோட ஓனர் வந்து சென்னையில் இருக்கார். அவர் அங்கே வாட்டர் பிளான்ட் செட் பண்ணுறதுனால இந்த தோட்டத்தை வந்துட்டு அர்ஜென்ட்டாக விற்கணும்னு சொல்லிட்டு நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த தோட்டத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸும் சொல்கிறேன். பார்க்குறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு நான் எல்லா டீட்டெயில்ஸும் தெளிவாக கொடுத்துருக்கேன். வீடியோவில் கவர் பண்ணாத டீட்டெயில்ஸும் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அதை படித்து பார்த்துக்கோங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே லேண்டோட வேல்யூ எல்லாமே வந்துட்டு செம்ம பீக்கில் போயிட்டு இருக்குது. 5 crore 6 crore அந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்குது. இந்த இடம் வந்துட்டு மொத்தம் எவ்வளோ சென்ட்னா வந்துட்டு 96 சென்ட் வருது. ஒரு ஏக்கருக்கு வந்து 4 சென்ட்டு கம்மி. இங்கே வந்துட்டு எப்படின்னா ஒரு மோட்ரு வந்து 2 தோட்டத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வீக்லி 3 டைம்ஸ் வந்துட்டு தண்ணி வந்துடும். தண்ணி பிரச்சனை அதெல்லாம் எதுவுமே இல்லை. தேங்காய்லாம் நல்லா காய் பிடிச்சிட்டு இருக்குது. கோகனட்லேயே வந்துட்டு நல்லா ப்ராஃபிட் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த லேண்ட் வந்துட்டு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்துட்டு 4 crore 25 lakhs quote பண்ணிருக்காங்க. ஸோ நீங்களும் இங்கே விசாரிச்சு பார்க்கலாம். 4 crore என்னடா பெரிய அமௌண்ட்டாக இருக்குது ஒரு ஏக்கருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் இங்கே விசாரிச்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் இந்த ரேட்டு, இந்த வேல்யூ எப்படி போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் இங்கே நம்பி இன்வெஸ்ட் பண்ணலாம். கண்டிப்பாக 2 இயர்ஸில் வந்துட்டு பெரிய ப்ராஃபிட் எடுக்கலாம். ஸோ இதான் தோட்டத்தோட வியூவு. ரோட்டு மேலேயே இருக்குது. இங்கேருந்து பார்த்துக்கோங்க. இது கூட மொத்தம் வந்துட்டு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 60 மரம் இருக்கும். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்படியே நான் உள்ளே போக போக சொல்கிறேன். அப்படியே பாருங்கள். சரியான வைபான பிளேஸுங்க இது.
தேடிய தருணங்கள் எல்லாம் தேடியே வருகிறது. தேகத்தின் சுருக்கங்கள் எல்லாம் சிரிக்கின்றதே. வந்ததும் வாழ்ந்ததும் கண் முன்னே தெரிகிறதே. அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே பூக்கிறதே. பாரம் பாய்ந்த நெஞ்சுக்குள்ளே ஈரம் பாயுதே. நரைகளும் மறைந்திடவே வெண்பனி மலரே.
இது மரத்துக்கு அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அப்புறம் மரத்தில் தேங்காய்லாம் வந்துட்டு நல்லா ஃபுல்லாக பிடிச்சிட்டு இருக்குது. இதுலேயே சரியான ப்ராஃபிட் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவங்க வந்துட்டு வாட்டர் பிளான்ட் செட் பண்ணுறதுனால இங்கே வந்துட்டு இந்த தோட்டத்தை விற்க போகிறாங்க. ஸோ இதை நம்ம மாமா தோட்டங்கிறனால நம்ம பேசி இருக்கிறதுலே கம்மி விலைக்கு நம்ம வாங்கி கொடுக்குறோம். வாங்க அப்படியே இந்த ரூம் எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
ஸோ தண்ணிக்கு வந்துட்டு எந்த பிரச்சனையுமே இல்லை. இது மாதிரி எப்போவுமே தண்ணி வந்துட்டு மரத்துக்கு ஃபுல்லாக வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் அதெல்லாம் நம்ம எதுவுமே பாரோ பண்ணிக்க தேவையில்ல. தண்ணி வந்துட்டு இங்கே எப்படின்னா 3 தோட்டத்துக்கு சேர்த்து வந்துட்டு ஒரு பைப் கொடுத்துருக்காங்க. வாரத்தில் 3 நாள் வந்துட்டு நம்ம இங்கே யூஸ் பண்ணிப்போம். அப்புறம் ஒரு நாள் வந்துட்டு அவங்க மாற்றி போட்டுப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இது வந்துட்டு ரூமு. ஸோ இப்போ ரூம் ஓப்பன் பண்ணி நான் காட்டுறேன். இது வந்துட்டு கரண்ட் பாக்ஸு. தண்ணிக்கெலாம் வந்துட்டு கரண்ட் வராது. ஸோ அதனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை. இங்கே கரண்ட் பில்லில் பெருசாக வராது. ஸோ இதான் ரூமு. லைட் எதுவும் போடல, ஃபேன் மட்டும் போட்டு காட்டுறேன். ஸோ எல்லாமே கொசு வலை அடிச்சு வச்சுருக்கோம். ஸோ உள்ளே அதனால் எதுவும் வராது, எந்த பிரச்சனையும் இல்லை. அதெல்லாம் இங்கேருந்து வியூவே சூப்பராக இருக்கும். நான் காட்டுறேன் பாருங்கள் இந்த சேனலில். இப்போ டைம் 6:30 ஆச்சு. அதனால தான் கொஞ்சம் இருட்டாக இருக்குது. இல்லைன்னா கொஞ்சம் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ ஆல்ரெடி நிறையா பேர்த்துக்கிட்ட பேசி கேட்டுட்ருக்காங்க. ஸோ வீடியோ பார்க்குறவங்க இந்த லேண்டு வேணும்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு நான் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கோங்க. பெஸ்ட்டான ப்ரைஸில் கண்டிப்பாக பண்ணி தருவாங்க. ஸோ பாருங்கள், சரியான வைபாக இருக்கும். ஒரு மாதமும் இங்கே தோட்டத்துக்கு வராதனால இங்கே ஃபுல்லாக வந்துட்டு புல் செடியெல்லாம் முளைச்சிருக்குது. அதெல்லாம் வந்துட்டு எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. களை ஓட்டும் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா. சப்போட்டா மரம் இதில் ஃபுல்லாக வந்துட்டு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தோ
நல்லா பாரு, கிட்ட காட்டு.
ஃபுல்லாக காய்ச்சிருக்குது. இங்கே இருந்தால் தோட்டத்துக்கு ஃபுல்லாக தண்ணி பாயும். வாரத்தில் 3 நாள் தண்ணி வந்துடும். அப்படியே பாருங்கள், ஃபுல்லாக காட்டுறேன். இது பின்னாடி இருந்த வியூவு.